Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம வந்து காராமணி வச்சு சூப்பரான ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இது இட்லி தோசை ரைஸுக்கு ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படின்னா அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு பொரிய விடுங்க. கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூடவே சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் கருவேப்பிலை ஆடும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1 நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டும் நம்ம கலந்து போடும்போது குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். இல்லை உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணான்னா நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு 20 வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டையுமே ஈவனாக சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு குழம்பு தேவையான பேஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகா ஒன்றே ஒன்று நான் வந்து பாதி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் ஒன்று சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே பூண்டு ஒரு 2 பல் சேர்த்துக்கோங்க. நான் பெருசு போடுங்கன்னா 2 போட்டிருக்கேன், நீங்கள் சின்னதுன்னா ஒரு 5 பல் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 எடுத்துக்கோங்க. இது கூடவே கிராம்பு ஒரு 3 சேர்த்துக்கோங்க. இது கூடவே சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தாளிக்கும் போதே 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறமா நம்ம ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இது கூடவே நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக தண்ணி விடாமல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளியில் தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டோம் இல்லையா, அது நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க. இந்த பதத்தில் நீங்கள் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது, வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நீங்கள் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகி போயிடும் மசாலா பொடியெல்லாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிடலாம். இதே சேம் மெத்தட் தான் நம்ம mutton குழம்புக்கும் நம்ம செய்வோம். அதே மெத்தடில் தான் நம்ம இப்போ காராமணி குழம்பு நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து ரெட் கலரும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. நீங்கள் எதுனாலும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இப்போ நான் வந்து இந்த காராமணி வந்து நைட்டே நான் ஊற போட்டுட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு இந்த 5 விசில் வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். 5 விசில் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வேக வச்சிடாதீங்க. 5 விசில் கரெக்டாக நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மசாலா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்சுருக்கிற காராமணியை அதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அந்த தண்ணி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிடாதீங்க. அந்த தண்ணி கூடவே நீங்கள் காராமணியை ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த தண்ணியில் தான் அவ்வளோ சத்துக்களும் அந்த தண்ணியில் தான் இருக்கும். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் காராமணி வேக வைக்கும்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நேரம் ஆக ஆக குழம்பு வந்து கெட்டியாகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ, தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1 கப் அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மூடி வச்சு சிம்மில் நல்லா கொதிக்க விடுறேன். இதை பாருங்க, இப்போ ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மசாலாலாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து தோசை, இட்லி, இடியப்பம், ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.